அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் வந்து 2 தலைப்பு செய்திகள் வந்து நீங்கள் பத்திரிகையில் பார்க்க முடியும். ஒன்று வந்து பிரதமருடைய இன்று நடத்திய அந்த ஸ்பீச்சு, ரெண்டாவதாக விராட் கோலியினுடைய ரிட்டையர்மெண்ட்டு. இதை தாண்டி பல விஷயங்கள் இருக்கிறது. இந்த விஷயங்கள் வந்து எத்தனை விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து பத்திரிகையில் வரும் என்று நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒன்று வந்து ட்ரம்ப் ஒரு மூணாவது வாட்டியாக இப்போ கிளைம் பண்ணியிருக்காரு, நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து நிறுத்தினேன். ஏறத்தாழ ஒரு நியூக்ளியர் போராக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஏறத்தாழ 2 மில்லியன், அதாவது 20 லட்சம் பேர் வந்து மாய்ந்திருப்பார்கள். அந்த விஷயத்தை வந்து நான் தடுத்தேன் என்று ஒரு பெரிய ஒரு கிளைம் வந்து வைத்திருக்கிறார். அது ஒரு பக்கம். இது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவர் சொன்னது கிடையாது. அவர் 8ஆம் தேதியிலிருந்து அவர் வந்து பேசிக்கொண்டு தான் இருக்கிறார் என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது வந்து குறிப்பாக இந்த சீஸ்ஃபயர் அறிவிக்கிறதுக்கு முன்னால் ஒரு 5 மணிக்கு வந்து சீஸ்ஃபயர் வந்து நிலவில் வருகிறது. இவர் வந்து 3:30 மணிக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுறாரு. அதாவது இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து போர் நிறுத்தம் ஆரம்பிக்க போகிறது என்ற அந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் அவர் கூட தான் பண்ணுறாரு. அதன் பிறகு இன்னைக்கு புதிதாக போட்ட ட்வீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வர்த்தகம் கம்ப்ளீட்டாக நிறுத்தி விடுவேன் என்று 2 நாடுகளையும் அச்சுறுத்தினேன் என்று ஒரு தகவல் வந்து போட்டிருக்கிறாரு. இந்தியா அமெரிக்கான ஐ மீன் வர்த்தகம்னு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ வந்து 130 பில்லியன் டாலர்ஸ்க்கான வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. India US nearly $130 million. இது 2024 நம்பர் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இதில் ஏறத்தாழ பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ் யாருடைய ஃபேவரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஃபேவரில் ஏறத்தாழ $45 பில்லியன் வந்து நம்மளுடைய ஃபேவரில் இருக்கிறது. இதே பாகிஸ்தான் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ $5 பில்லியன் $6 பில்லியன் அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறது யூஎஸ் பாகிஸ்தான் ட்ரேடு. இப்போ பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பொருட்டு கிடையாது. பாகிஸ்தான் ஒரு நாடே கிடையாது. அதை வந்து ஒரு நாடாக மதிக்க வேண்டாம். அது ஒரு டெரர் குரூப்பிங்காகத்தான் பார்க்க வேண்டும் என்றதான் என்னுடைய கருத்து. அப்போ அப்படி பார்த்தால் கூட இந்த ஒரு விஷயத்துக்கு, அதாவது இவர் எப்போ அது வெளியிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசுறதுக்கு ஏறத்தாழ 20 நிமிஷம் முன்னால் வந்து, அதாவது ஏறத்தாழ ஒரு 7:40க்கு வந்து இந்தியா டைம் வந்து வெளியிடுகிறார். இதற்கு ஒரு எதிர்வினையோ ஒரு ஏதாச்சும் ஒரு கிளாரிஃபிகேஷனோ இல்லை என்றால் கரெக்ஷனோ வந்து பிரதமர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. பிரதமர் மட்டும் கிடையாது, அவர் அலுவலகத்திலிருந்தோ இல்லை என்றால் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரோ, இல்லை என்றால் நம்பர் 2 என்ற இருக்கின்ற அமித்ஷாவோ, இல்லை என்றால் நம்மளுடைய பாதுகாப்பு அமைச்சர் இவர் ராஜ்நாத் சிங்கோ, யாருமே இதற்கு வந்து ஒரு எதிர்வினை விடவில்லை. யார் வந்து இதற்காக ஒரு எதிர்வினை ஆற்றிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஸ்மிதா பிரகாஷ். இந்த ஸ்மிதா பிரகாஷ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ANI Asia news international என்ற நிறுவனத்தினுடைய முதலாளி. அவர்கள் வந்து நரேந்திர மோடிக்கு ரொம்ப நெருக்கமானவர். இப்போ ஏறத்தாழ இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து ஊடகங்களும் வந்து நம்பிக்கொண்டிருக்கிறது ஏஎன்ஐ தான். அவர்கள் தான் பெரிய செட்டப்பு. எல்லா கிராமங்கள்லையும் இருக்கிற, எல்லா கிராமங்களில், எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு அமைப்பு, நியூஸ் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஏஎன்ஐ தான். முன்னால் காலத்தில் வந்து PTI, press trust of India என்ற அமைப்பு தான் பல இடங்களில் வந்து பரவலாக இருந்தது. அதையெல்லாம் மாறி இப்போ வந்து இப்போ பிடிஐ, யூஎன்ஐ என்ற ரெண்டு நிறுவனங்கள் வந்து யூஎன்ஐ முன்னாடியே வந்து ஏறத்தாழ ஒரு 20-25 வருஷம் முன்னாடியே வந்து நலிந்த நிலையில் இருந்தது. அதன் பிறகு வந்து பிடிஐ தான், பிரஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா என்பது இந்த அனைத்து பத்திரிகைகளினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்கின்ற ஒரு போர்டு இருக்கின்ற ஒரு இடம். அதாவது பிரஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இங்கே இருக்கின்ற ப்ரெஸ்ஸுகளினுடைய ஒரு ட்ரஸ்டாக அது வந்து இருந்தது. அதில் அஃப்கோர்ஸ் அரசாங்கத்துக்கு டெஃபினட்டாக இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறது. அதில் எல்லாமே ப்ரொஃபஷனல்ஸ் தான். அவர்களை தாண்டி இப்போ வந்து ஏஎன்ஐ என்பது ஏறத்தாழ ஒரு BJP owned, BJP operated media மாதிரி தான் இருக்குது. அவர்கள் தான் இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே தலை சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் ஒரு கிளாரிஃபிகேஷன் போடுறாங்க. அவர்கள் யாரை கோட் பண்ணி போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சோர்சஸ், அதாவது அரசாங்கத்து தரப்புல இருந்து ஒரு அமைச்சரோ இல்லை என்றால் ஒரு வெளியுறவுத்துறை செக்ரட்டரியோ இல்லை வேற யாரோ ஒரு நபர்களோ வந்து பேசாமல் சோர்சஸ் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை வர்த்தகத்தை பற்றி நாங்கள் பேசவே இல்லை. மே 8ஆம் தேதி வந்து வேன்ஸ் பேசினார். மே 9ஆம் தேதி 10ஆம் தேதி வந்து மார்க்கோ ரூபியோவும் பேசினார். யார்கிட்ட பேசினான்னு பார்த்தீங்கன்னா பிரதமர்கிட்ட பேசினார்கள். அதன் பிறகு வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட பேசினாங்க, என்எஸ்ஏ அஜித் டோவல்கிட்ட பேசினாங்க. இந்த 3 தேதியில் தான் பேசியிருக்காங்க. ஆனால் இந்த 3 தேதிகள்லையும் வந்து இருக்கின்ற அந்த எக்ஸ்சேஞ்சஸில் வந்து வர்த்தகம் என்ற அந்த விஷயமே யாரும் பேசவில்லை என்ற ஒரு கருத்தை வந்து குறிப்பிடுகிறார்கள். அப்போ இதை ஏன் வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிறான்னு எனக்கு புரியல. அதாவது ஒரு பிரதமரோ இல்லை என்றால் ஒரு உள்துறை அமைச்சரோ இல்லை என்றால் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சரோ ஏன் இதை பற்றி பேச மாட்டேங்கிறான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இதில் தான் பெரிய ஒரு ஏதோ ஒரு எனக்கு அதாவது நம்ம நாட்டுக்காகத்தானே நீங்கள்லாம் உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், நம்ம நாடு தானே சுப்ரீமாக இருக்க வேண்டும், சாவரனாக இருக்க வேண்டும். அந்த நாட்டை பற்றி இன்னைக்கு பெரிய ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ரேடெல்லாம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதாவது வர்த்தகம் உங்கள் ப்ரைவேட் கம்பெனிகளிலிருந்து நாங்கள் கொஞ்சம் பொருட்களை வாங்குவோம் என்று சொல்லியிருந்தோம். அதற்காக நீங்கள் வந்து உங்களுடைய இறையாண்மையை விட்டு கொடுக்கிறீர்கள் என்ற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து ட்ரம்ப் பேசியிருக்கிறார். அதாவது in exchange for trade you have pawned your சாவர்னிட்டின்னு தான் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கு கூட எதிர்வினை வந்து ஒரு பிரதமர் ஆற்றவில்லை என்றால் வேற எதுக்கு ஆற்றுவார் என்ற கேள்வி இருக்கிறது. நீங்கள் பிரதமருடைய ஸ்பீச்சில் பார்த்தீங்கன்னா வீரியம் நிறையா இருந்தது. அதே மாதிரி அந்த சிந்தூரை கலைஞ்சவர்கள் என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் வந்து அவர்கள் நிறைய டயலாக் விட்டார். அதன் பிறகு எனக்கு வந்து தோன்ற ஒரே ஒரு விஷயம், முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தைகள் நடத்துறதாக இருக்கிறோம். அதை வந்து டெரரிசம் பற்றியும், அதாவது பயங்கரவாதத்தை பற்றியும், பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை பற்றி மட்டும்தான் நாங்கள் பேசுவோம் என்ற ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருக்கிறார். நிச்சயமாக பாகிஸ்தானை பொறுத்தவரை இந்த சரத்துக்கள் வந்து அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அப்படி இருக்கின்ற ஒரு பட்சத்தில் வந்து நிச்சயமாக இந்தியா பாகிஸ்தான் இந்த பேச்சுவார்த்தை என்பது இருக்காது என்று நான் கருதுகிறேன். மார்க்கோ ரூபியோ, யுஎஸ் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், அவங்க இருக்கின்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன கூறுகிறார் என்றால், இந்தியாவும் பாகிஸ்தானும் பேச்சுவார்த்தை நடத்தும் என்று சொல்லியிருந்தார். அப்போ பேச்சுவார்த்தை நடத்தும் என்ற அவர் கூறின அந்த விஷயம் வந்து எனக்கு இன்னும் விளங்கவில்லை. ஏனென்றால் இதுதான் இந்தியாவினுடைய சரத்துக்களாக பிரதமர் வைத்துள்ளார். இந்த சரத்துக்கள் வந்து பாகிஸ்தான் வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தாது. அப்போ யார் யாருடன் எங்கே பேசுவார்கள் என்ற அந்த கொஸ்டின் நிச்சயமாக இருக்கிறது. அதுக்கு வந்து மார்க்கோ ரூபியோ சொல்ற விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு நியூட்ரல் டெரிட்டரியில் நடக்கும் என்று கூறியிருக்கிறார். அதாவது இந்தியா கிடையாது, பாகிஸ்தான் கிடையாது, இன்னொரு இடத்துல நடக்கும் என்று கூறியிருக்கிறார். இது எந்த அளவுக்கு உண்மை என்ற அந்த கேள்வி நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்றால் பாகிஸ்தானை பொறுத்தவரை இல்லை என்றால் இந்தியாவை பொறுத்தவரை நம்ம இதுவரை we were guided by the Simla agreement. Simla அக்ரிமெண்ட்ல வந்து மூணாவது ஒரு நாட்டுக்கு உள்ளே வர்றதுக்கான அந்த வாய்ப்பும் கிடையாது. மூணாவது ஒரு நாட்டில் போய் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய அந்த வாய்ப்பும் கிடையாது. எல்லாமே வந்து பைலேட்டரலாக செட்டில் பண்ண வேண்டும் என்றுதான் சிம்லா கருத்து அக்கார்டில் இருக்கிறது. அதை தாண்டியும் நாம் போய்விட்டோமா, இல்லை கம்ப்ளீட்டாக யூஎஸ் கிட்ட நாம் வந்து தரை வார்த்துட்டோமா என்ற அந்த கேள்வி இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கு நிச்சயமாக மத்திய அரசாங்கம் பதில் கூறித்தான் ஆக வேண்டும். இன்னைக்கு வந்து அவர்கள் வந்து ஒரு பாராளுமன்ற கூட்டத்தை வேணால் தவிர்த்திருக்கலாம். ஏனென்றால் இன்னைக்கு வந்து பிரதமர் பேசிவிட்டார். அந்த ஒரு பேஸில் வந்து நிச்சயமாக இனி அடுத்த ஒரு பாராளுமன்ற கூட்டம் இருப்பதற்கான அந்த வாய்ப்பும் கிடையாது. பிரதமர் நம்மளுடைய கேள்விகளுக்கு இல்லை என்றால் எம்பிகளுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற ஒரு வாய்ப்பும் இல்லாமல் தான் போய்விட்டது. இனி முழுக்க முழுக்க ஒவ்வொரு இடத்திலிருந்து ஸ்பீச் தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் அடுத்தது பீகார் தேர்தல் வர இருக்கிறது. அப்போ பீகாருக்கு தேர்தலுக்கு முன்னால் ஒரு பெரிய ஒரு உத்தேஜகமாக என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா பூரா வந்து இவர்கள் கொண்டாட போகிறார்கள். பாஜகவை பொறுத்தவரை பாஜக ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டத்தை வந்து நிகழ்த்த உள்ளது. இந்த கொண்டாட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், நாம் ஆப் சிந்தூரில் நாம் வெற்றி விட்டு விட்டோம் என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் ஒரு பெரிய ஒரு கோலாகலம் நடக்க இருக்கிறது. இந்த கோலாகலத்துக்கு நடுவில் அவர்களுடைய அந்த நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக நாம் வெற்றி பெற்றோம், நாம் வெற்றி பெற்றோம், பிரதமர் தான் இதுக்கு காரணம் என்று அந்த கருத்தின் அடிப்படையில் செய்ய போகிறார்கள். இதற்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாகத்தான் இன்னைக்கு வந்து சச்சின் தெண்டுல்கர் போட்டிருக்காரு. பிரதமர் thank you prime minister எல்லாம் போட்டு பயங்கரமான ஒரு அவர் ஹேண்டில் வந்து அவர் ஹேண்டில் பண்ணுறாரா இல்லை வந்து பிஜேபிக்கு அது வந்து ஒரு வாடகை கொடுத்தாரான்னு கூட தெரியல. அப்போ அந்த அளவுக்கு ஒரு இந்த மாதிரி இந்த கூலிகள் என்று இருக்கிறார்கள் இல்லையா, அதாவது கூலிப்படை என்று இருக்கிறார்கள் இல்லையா, அந்த கூலிப்படையில் ஒரு நபராக இன்னைக்கு வந்து சச்சின் தெண்டுல்கர் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்றதுதான் மிக மிக வருத்தத்துக்குரிய விஷயம். இதுக்கு நடுவில் கிரிக்கெட்டை பற்றி பேசினாலும் அடுத்த ஒரு விஷயம் கூட சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். ஷாஹித் அஃப்ரிதி என்ற பாகிஸ்தானி கிரிக்கெட்டர் நமக்கு அனைவரும் தெரிஞ்ச ஒரு நபராக இருக்கிறார். நானும் அவரை வந்து இலங்கையில் வந்து 2011, 2013 அந்த ரெண்டு வேர்ல்ட் கப் நடக்கும்போது நான் அவரை சந்தித்திருக்கிறேன். 2011 13 ஏதோ ஒரு இதில் தான் சந்தித்திருக்கேன் நான் கருதுகிறேன். அப்போ அவர் வந்து ரொம்ப ஜோவியலாக பேசக்கூடிய ஒரு நபர், நன்றாக பழக்கக்கூடிய ஒரு நபர். அந்த நபர் வந்து நேற்றைய தினம் இஸ்லாமாபாத்தில் நினைக்கிறேன், ஒரு ட்ரக்கு பின்னால் உட்கார்ந்து கொண்டு ஓ பாகிஸ்தான் ஜிந்தாபாத், பாகிஸ்தான் ஜெயிச்சு விட்டது, இந்தியாவுக்கு எதிராக என்ற போரில் வந்து பாகிஸ்தான் வென்று விட்டது என்றால் பெரிய ஒரு கேம்பெயின் அங்கே நடத்தி கொண்டிருந்தார். இதே ஷாஹித் அஃப்ரிதி தான் ஏறத்தாழ ஒரு மாதம் முன்னால் அந்த ஐசிசியினுடைய கிரிக்கெட் வேர்ல்டு கப் நடந்து கொண்டிருந்தது இல்லையா, அந்த தருணத்தில் யாருடன் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார் என்றது மிக தெளிவாக நமக்கு வந்து லைவ் டிவிலே காமிச்சாங்க. யாரு? அமித்ஷானுடைய பிள்ளையோட ஜெய்ஷா கூட உட்கார்ந்து கொண்டு ஐசிசியினுடைய அந்த ஸ்பெஷல் கேபினில் உட்கார்ந்து கொண்டு ரெண்டு பேரும் சிரித்து பேசி கொண்டிருக்கிறத வந்து நான் பல இடத்துல பார்த்து கொண்டு தான் இருந்தோம். அப்போ நான் என்னுடைய கேள்வி இதுதான், ஒரு சச்சின் தெண்டுல்கர் நிச்சயமாக இந்தியாவினுடைய அந்த பிஜேபியினுடைய அந்த அஜெண்டாவுக்கு துணை போய் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி ஒரு ஷாஹித் அஃப்ரிதி வந்து அங்கே இருக்கின்ற அந்த இராணுவத்துக்கு வந்து அந்த இராணுவத்தினுடைய தேவைகளுக்காக துணை போய் கொண்டிருக்கிறார். சரி, அவனை ஏன் அழைத்து வச்சு மரியாதை பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல. இது ஜெய்ஷாவுக்கு யாரும் சொல்லவில்லையா? இல்லை ஜெய்ஷா வந்து அமித்ஷாவினுடைய மகன் என்பது மறந்து விட்டாரா? நிச்சயமாக இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கிறது. இவர் வந்து ஜெய்ஷா என்பவர் வந்து அவர்னால தான் அப்படி ஒரு டூர்னமெண்ட் நடந்தது. அதாவது பாகிஸ்தான் கோஹோஸ்ட் பண்ண ஒரு டோர்னமெண்ட் வந்து நாம் பார்த்தோம். பாகிஸ்தானில் நடக்க வேண்டிய மேட்சுகள், சில மேட்சுகள் வந்து துபாயில் நடந்தது. பாகிஸ்தான் ஹோஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு இடம்தான் அந்த ஐசிசி டோர்னமெண்ட். அதில் வந்து இந்தியா பங்கெடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், பாகிஸ்தான் தான் is sponsor of terror என்று. அப்படி இருந்தும் கூட பாகிஸ்தான் நடத்தி கொள்ளட்டும் என்று பாகிஸ்தானுக்கு ஐசிசி காசு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏனென்றால் ஐசிசி வந்து இந்தியா சொன்னால் மட்டும்தான் கேட்கிற இடத்துல தான் ஐசிசி இருக்கே தவிர ஐசிசி சொல்கிற விஷயங்களை வந்து இந்தியா நிச்சயமாக யாரும் கேட்க மாட்டார்கள். பிசிசிஐ சொல்கிறது இல்லை என்றால் அமித்ஷாவினுடைய புள்ள சொல்கிறது மட்டும்தான் கேட்டு நடக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறார்கள். இல்லை என்றால் இந்தியா இருக்கின்ற அனைத்து அந்த வென்யூஸும் வந்து அவர்களுக்கு வந்து அந்நியமாகிவிடும். இல்லை என்றால் நாம் வந்து அவர்களை வந்து புறக்கணித்து விடுவோம் என்ற ஒரு நிலையில் தான் இருக்கிறது. கம்ப்ளீட் ஐசிசி வந்து, அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில், இந்த பாடி வந்து உலக கிரிக்கெட்டை நடத்தி கொண்டிருக்கின்ற பாடி, இந்த பாடி அப்படியே இந்தியாவை நம்பித்தான் இருக்கிறது என்றுதான் உண்மை நிலையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஏன் பாகிஸ்தானுக்கு புத்துயிர் கொடுக்க வேண்டும், ஏன் பாகிஸ்தானில் இருக்கின்ற நபர்களுக்கு இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டும் என்ற அந்த கேள்வியோடு நான் இந்த ஒரு எபிசோடை வந்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.